ம்.
பெத்த தாய்க்கு ஒரு 10 ரூபானாலும் கொடுக்க வேண்டாமா? நீயா சொல்லு.
இப்ப என்ன? ஒரு 10 ரூபா அனுப்பிவிடுங்க.
ஆத்தாடி ஓடுடா கைப்புள்ள பாரு காயுமா எப்படி பேசுறான்னு பாரு.
எங்க அண்ணா ஓட்டம்.
ஆ.
ம்.
என்ன ஓட்டம் ஓடுறான்னு பாரேன்.
ம்.
நானும் இன்னைக்கு காலையில அனுப்பிடுவான் அப்படின்னு உக்காந்துருக்கிறேன்.
ம். என்ன அப்பா காணா?
அப்பா டைப் பண்றாரு. அதான் இருங்க ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
Okay okay.
ஏல அந்த மெம்பர்ஷிப்புக்கு போட்டு விடல. மெம்பர்ஷிப் போட்டு விடுறேன். தம்பி ராசா, என் தங்கம் இல்ல, என் வைரம் இல்ல, என் புச்சி இல்ல. 100 ரூபா போட்டு விடுற தம்பி மெம்பர்ஷிப்புக்கு.
ஓடி விட்டாருங்க அண்ணன்.
வருவார் வருவார், எங்க ஓடுவாரு? காலை ஒடிச்சிட மாட்டேன்.
ம். ம்.
வருவார் வருவார் வருவார்.
அப்பாவும் காணோம்.
வருவாங்க வருவாங்க.
ம்.
அண்ணா அவர் வந்து உனக்கு கமாண்ட் போடுறாரு. அவர் எழுதுறதுக்கு டைப் பண்ண வேணும்ல. நான்லாம் மைக்ல தான் சொல்லுவேன், எனக்கு எழுத தெரியாது.
அப்படியா?
ஆமா.
எழுத தெரியாது சொல்றீங்க அம்மா.
புரியலம்மா.
அழகா தமிழ் நீட்டா வாசிக்கிறீங்க. ஒவ்வொருத்தன் கூட தமிழே வாசிக்க தெரியல.
ஆ. அம்மாவுக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாதே.
நீங்க நல்லா இங்கிலீஷுமே வாசிக்கிறீங்க நான் பார்த்தேன்.
அம்மா அம்மா காயுமா, கேக்கு, காப்பி, சாக்லேட்டு, ஐஸ்கிரீம்.
அம்மா
நான் காப்பி எடுத்துக்கிறேன் தம்பி.
இப்பதானே நான் சோறு அதிகமா திங்கிறேன், சோறு அதிகமா திங்கிறேன்னு இப்பதானே கிண்டல் பண்ணீங்க. இப்ப எதுக்கு உங்க சாக்லேட்? எனக்கு வேணாம்.
காயுமா அம்மா 5ஆம் கிளாஸ் பாஸு.
அப்ப உள்ள படிப்பே வேற லெவல்மா. அது வேல்யூ வேற லெவல். இப்ப உள்ள மாதிரி கிடையாது.
அதனால தமிழ் தெரியும், பேசுவேன், படிப்பேன்.
ஆ.
அந்த இங்கிலீஷ் வார்த்தை வந்து 1, 2 புரியும் அம்மாவுக்கு.
ம். ஓ.
ஆமா. மீதியே தப்பு தப்பா ரீட் பண்ணுவேன். அது நம்ம வர்ற பசங்க வந்து அவன் என்னைய பத்தி தெரியுமா, அதனால கண்டுக்க மாட்டாங்க.
அதுதான். அம்மா இப்ப டிகிரி படிச்சவங்க தப்பு தப்பா தான் ரீட் பண்றாங்க.
சிரிச்சு
அதுக்கு என்ன பண்றது?
ஆ. மொத மொத நான் லைவ் போடும்போது, ஐயோ!
ம்.
லைவ்னாலே பயப்படுவேன். எனக்கு படிக்க தெரியாது, ஒண்ணும் தெரியாது அப்படின்னு பாப்பா கிட்ட சண்டை போடுவேன்.
ம்.
அப்ப அவங்களும் சேனல் வச்சிருக்காங்க.
ஆ.
இந்த சேனல் பக்கம் வரக்கூடாதுல்ல. அப்படி இருந்து ஒரு நாள் அவங்க வந்து உட்காந்து பேசுனாங்க. இனிமேல் கூப்பிட்டா உன்னைய பிச்சு புடுவேன் அப்படின்னாங்க.
இப்ப பாரு லைவ்லயே மூழ்கிட்டேன் அப்படின்ட்டாங்க.
ஆ. ஓ.
காயுமா, பானு.
காயு, ஏ பானுமா வா தங்கம் செல்லம் வாமா தங்கம்.
என்ன வைரம், என் புச்சி குட்டி.
சாப்பிட்டேன், ஹேண்ட் வாஷ் பண்ணேன்.
பண்ணிட்டு வா, பண்ணிட்டு வா.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
இவ்வளோ நேரமா சாப்பிடாம இருந்திருக்கிறது.
சாப்பிட்டமா, வேலை இருந்துச்சு. ஆடு படுத்திருந்த இடத்தெல்லாம் பெருக்குனேன். ஆட்டை விட்டு விரட்டி விட்டு வந்தேன்.
ம்.
பசங்களை அனுப்பிட்டு அப்புறம்
ஹாய் ஜெயா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க ஜெயா?
சொல்லு செல்லம் அப்படிங்கிறாங்க நம்ம மும்தாஜ் பானு. மும்தாஜ் பானு தானே, தப்பு தப்பா வாசிக்கிறேனா?
இல்ல இல்ல, நம்ம பானுதான்.
ஆ.
Hi daddy.
யாருப்பா ஆட்டுக்களை பார்க்கணும்?
ஆட்டுக்குட்டி கேட்டுச்சு இந்த வாரேன்னு போச்சு, ஆளவே காணோம். குட் அம்மா, தேங்க்யூம்மா. சாப்பிட்டாச்சுங்களா?
அம்மாட்ட ஆட்டுக்குட்டி தாம்மா.
ஒய்டி.
அம்மா ம், உன் பேரன் பேத்தியும் கட்டி வச்சிருக்காங்க தொட்டி.
ஆ, விளையாடுறதுக்கு சூப்பரு.
யாரு? இந்தாங்க மேய்து பாருங்க.
சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். பூரி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி?
மும்தாஜ் பானு சாப்பிட்டேம்மா. நீ சாப்பிட்டியா தங்கம்?
என்ன பேசணுமா? எனக்கு அந்த தொட்டி பார்க்கும் தூளியிலே அத வந்த வானத்து விண் விளக்கே.
சரி.